Sorry sorry.
மன்னிச்சிடு, சாரின்னு சொல்லு. தப்பா இல்லையா?
டேய் மூடிக்கிட்டு போடா.
தப்பு செஞ்சுட்டு என்ன வார்த்தை பேசுற? கட்டுக்கொல்ல என் மூக்கில் குத்துனா மூக்கில் இந்த ரத்தம் வர பார்க்கியா? மூக்கை வெட்டித்தான் சுவாசிக்க முடியுமா? முடியும். வாயால் வாய் இருக்குது, அது அதை வச்சு வாசிக்க.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு முடிக்கிறத பாரு திருவிழா. ஏய், ஆனா சத்தியமா நீங்க என்னை இன்னைக்கு நீங்க வச்சு செஞ்சிட்டீங்கல்ல, என்னை நீங்க எல்லாரும் சேர்ந்து பழி வாங்கிட்டீங்களா?
ஹாய்
போ
மாயே ஹாய்.
வரேன் போ போ வரேன் போ, லைவ் முடிச்சுட்டு வரேன் போ.
உன்னால முடியாதுன்னு ஒரே நம்பாதை.
உன்னாலதான் விஸ்வா பட்டுக்குட்டி சாரி போய் தூங்கு. ம் அதானே தங்கக்குட்டி ப்ரோ.
உன்னால
அப்பாவி ரியாக்ஷன் பார்த்தியா?
நம்பாதை.
அப்பாவி ரியாக்ஷனா? வீட்டில் பிள்ளைங்க கிட்ட மாட்டி விட்டு விட்டு அப்பாவி ரியாக்ஷன் நான் சொல்கிறீங்க.
உன்னால முடியாது ஒரே நம்பாதை.
ஆ வெளி ஆளுங்கன்னா பரவாயில்ல, பிள்ளைங்க கிட்ட நான் என்ன பண்ணுறது? நல்லா போட்டு அடி சாத்துடா அப்பே.
உன்னால முடியாதுன்னு ஒரே நம்பாதை. உடனே முடியும்.
ஐயோ அக்கா, எப்படி அக்கா நீங்கள் மட்டும் சிரிக்காமல் இருக்கீங்க? என்னை பழி வாங்கிட்டீங்களே எல்லாரும் சேர்ந்து, வீட்டில் மாட்டி விட்டுட்டீங்களே, பசங்க கிட்ட பசங்க என்னை கேள்வி கேட்குற மாதிரி வச்சுட்டீங்களே, அட பாவீங்களா.
அம்மா
ஆ
இங்க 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 கொஞ்சம் வாயா.
என்னடா நோட்டு பிச்சுட்ட?
பிக்கலமா, அது கீஞ்சி கிச்சி ஒட்டி தரியா?
கம்மு இருக்கு, ஒட்டி தரேன். ஸ்டாப்லர் அடிச்சு தரேன் இரு, இல்லைனா இந்த பக்கம் ஸ்டாப்லர் அடிச்சு தரேன். ஆ இந்த ஸ்டாப்லர் அடிச்சு கொடுமா. அது இந்த பக்கத்தில் இந்த பக்கத்தில் மூணு அடி.
உன்னால முடியாதுன்னு ஒரே
அந்த கொடுமையை ஏன் தம்பி கேட்குறீங்க? நான் படுற அவஸ்தை இருக்கே அது. டெஃபினெட்லி எத்தனை நாள் நீங்கள் எங்களை வச்சு செஞ்சிருப்பீங்க. நாளைக்கு நான் உங்களை இதுக்கு எல்லாத்துக்குமே அடித்து சவால் விட்டு சொல்கிறேன். எல்லாரையும் நாளைக்கு நான் உங்களுக்கு நான் இதை செய்யறேனா இல்லையான்னு பாருங்க. நான் நான் என்ன பண்ணுவேன்? மைனா மூவி போய் பேச சொன்ன, பட் இவங்க அந்த வாய்ப்பா நினைச்சு பார்க்க நீ அடி வாங்க போற இப்போ. We will be waiting. அப்படி அடி தங்கம், வெயிட் பண்ண வெயிட் பண்ண. சே, இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே டேய். ஆனால் நீ என்ன மாதிரி டைலாக் என்னைய பேச வச்ச பத்தியா? நீ ஏதோ பாட்டு பாட சொல்லுவீங்கன்னு நான் பார்த்தேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பாட்டை டெடிகேட் பண்ணியிருப்பேன். அதை விட்டுட்டு டைலாக்ல போட்டு என்னைய ரேஸ் ஏற்றி ரேஸ் ஏற்றி ரேஸ் ஏற்றி வாய்ஸ் ரேஸ் பண்ண வச்சிட்டீங்க. ஷுவா, பி கேர்ஃபுல். எப்போ வருவீங்க? இன்னைக்கு தான் தங்கச்சி நான் உனக்கு தானே சப்போர்ட் பண்ணேன், நீ தான் அண்ணானே கம்முன்னு இருனேன்னு சொல்லிட்ட. அதான் நான் அக்கா அப்பா கூட சேர்ந்துட்டேன். சரி சரி. ஏன் ஏய் இங்க வா, அதையும் எடுத்துட்டு போறேன், இங்க வா.